ජයග්‍රහණය කිරීමේ වගකීම අප සියලු දෙනාටම පැවරෙනවා. මේ නික්ම යන්නේ ආදරණීය සොඳුරු නිමවුම්කරු දේශපාලන නියමුවා අනුර කුමාර සහෝදරයා. ජය වේවා ජාතික ජන බලවේගයට, ජය වේවා ජාතික ජන බලවේගයට.
தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட உள்ளூராட்சி வேட்பாளர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கத்தோடு இன்றைய தினம் வருகை தந்த இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் மாண்புமிகு ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்பொழுது மக்களை, இந்த மாவட்டத்தினுடைய மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இதோ கையிலாக கொடுத்து அவர் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இந்த மாவட்டத்திலே ஒரு ஜனாதிபதியை காண்கின்ற உற்சாகத்தோடு தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற உற்சாகத்தோடு வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த பொதுமக்களை இப்பொழுது எங்கள் நாட்டினுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சந்தித்துக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆம், எங்களுடைய வவுனியா மாநகர சபை, அதே போன்று வவுனியா வெங்கல செட்டிக்குளம், வவுனியா வடக்கு பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை ஆகியவற்றிலே தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக போட்டியிடுகின்ற அத்தனை வேட்பாளர்களையும் உற்சாகப்படுத்தும் நோக்கத்தோடு வருகை தந்த மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டிலே ஊழலற்ற ஒரு நேர்மையான காணக்கூடியதாக இருக்கிறது.
මේ මොහොතේදී පළාත් පාලනය මැතිවරණ ජනරජයේ නවවන විධායක ජනාධිපතිතුමන් ජයග්‍රාහී විජයග්‍රාහී ජන රැළිය අමතමින් එළඹෙන මැයි හය වන දින ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණයේ ජය නිසක වශයෙන්ම තහවුරු කරමින් කොට්ටාස ඒ සොඳුරු නිමවුම්කරු දේශයේ අනාගත ජාතියේ අනාගත අපේ දේශපාලන නායකයා ජාතික ජනබලවේගයේ.